Coimbatore style week fashion show ஆறாவது சீசனாக நடைபெற்ற இதில் அசத்தலாக கேட்வாக் நடத்திய பெண்கள். கோவை ஐடியா மேக்ஸ் நிறுவனம் சார்பாக நடைபெற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பில் அசத்தலாக உடை அணிந்து பெண்கள் ஸ்டைலாக நடந்து பார்வையாளர்கள் கவனத்தை ஈர்த்தனர். கோவையில் செயல்பட்டு வரும் Idea Max Institute of Design நிறுவனம் fashion show design, interior design, graphics மற்றும் அனிமேஷன் சார்ந்த துறைகளில் பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் ஃபேஷன் துறை சார்ந்த பயிற்சியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்கும் வகையில் ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகின்றனர். அதன்படி ஆறாவது சீசனாக கோவை கொடிசியா அரங்கில் கோயம்புத்தூர் ஸ்டைல் வீக் என்னும் ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐடியா மேக்ஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் பெண்கள் தாங்களே உருவாக்கிய டிசைன் ஆடைகளை அணிந்து மாடல் அழகிகள் மேடையில் ஒய்யாரமாக நடை நடந்து அசத்தினர். இது குறித்து Idea Max Institute of Design பயிற்சி மையத்தின் நிர்வாக இயக்குனர் கணபதி கூறுகையில், எங்களது மையத்தில் பயிற்சி பெறும் பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் வகையில் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதாகவும், கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு வரும் ஐடியா மேக்ஸ் பயிற்சி மையம் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதிக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இளம் தொழில் முனைவோர்களான பெண்கள் தயாரித்த ஆடைகளை அணிந்து நடைபெற்ற ஐடியா மேக்ஸ் ஃபேஷன் ஷோ பார்வையாளர்கள் அனைவரின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
என் பேர் கணபதி. இந்த ஐடியா மேக்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனில் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறேன். கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நடத்திட்டு வர்றோம். இதில் வந்து fashion design, interior design, graphics and animation இந்த கோர்சஸ் எல்லாமே கொடுக்குறோம். நம்ம ஃபேஷன் டிசைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸோட போர்ட்ஃபோலியோ ப்ரெசன்டேஷன் தான் இந்த ஷோ. இதில் வந்து ஒரு எழுபது கார்மெண்ட்டு, எழுபது டிசைனர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இருபது மாடல்ஸ் இந்த கார்மெண்ட்ஸ் வந்து ஷோகேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மெயின் எய்ம் என்னன்னா, இந்த எழுபது டிசைனர்ஸ் எல்லாம் ஒரு என்டர்பிரினரை மாற்றுறது தான் நம்ம இன்ஸ்டியூட்டினுடைய மெயினான எய்மே ஆக்சுவலாக. ஸோ இவங்க எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து they can start boutique சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு என்டர்பிரினர் கிரியேட் பண்ணுறாரு.
ஆடைகள்லாம் என்னென்ன மாதிரியான ஆடைகள்?
இது வந்து வெட்டிங் ரிலேட்டட் வரும், வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே கலந்து வந்துருக்கும்.